ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic Spectrum a brief history on modern இந்தியாவில் சாப்டர் 4 ஆங்கிலேயர்களின் வெற்றிக்கு முன்னதாக இந்தியா. நாம் போன வீடியோவில் முகலாய சாம்ராஜ்யத்திற்கு வெளி மற்றும் உள் சவால்கள் என்னென்ன அப்படின்னும் முகலாய பேரரசின் வீழ்ச்சிக்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்தோம்.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலோ இல்லை இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
முதல்ல நாம் பிராந்திய மாநிலங்களின் எழுச்சியை பற்றி பார்க்கலாம். இது மூன்று பரந்த வகைகளாக பிரிக்கப்படுது. ஒன்று வாரிசு மாநிலங்கள், இன்னொன்று சுதந்திர ராஜ்யங்கள், மற்றொன்று புதிய மாநிலங்கள். இதில் வாரிசு மாநிலங்களை பற்றி பார்க்கலாம். இது பேரரசுலேருந்து பிரிஞ்சது. முகலாய ஆட்சியாளர்களுடைய இறையாண்மைக்கு இவங்க சவால் விடலை. கிட்டத்தட்ட சுதந்திரமான ஒரு மாகாணமாக இருந்தாலும் இங்கே பரம்பரை பரம்பரையாக ஆட்சியாளர்கள் அதிகாரம் செஞ்சு வந்திருக்காங்க. எடுத்துக்காட்டு அவுத், வங்காளம், ஹைதராபாத் போன்றவைகள். அடுத்ததாக நாம் சுதந்திர ராஜ்யங்களை பற்றி பார்க்கலாம். மாகாணங்கள் மீதான முகலாய கட்டுப்பாட்டின் ஸ்திரமின்மையின் காரணமாக இது உருவாச்சு. எடுத்துக்காட்டு மைசூர், கேரளா, ரஜபுத் மாநிலங்கள். அடுத்ததாக நாம் புதிய மாநிலங்களை பற்றி பார்க்கலாம். முகலாய பேரரசுக்கு எதிராக கிளர்ச்சியாளர்களால் அமைக்கப்பட்ட மாநிலங்கள் தான் இது. எடுத்துக்காட்டு மராட்டியம், சீக், ஜாட் மாநிலங்கள் போன்றவை. அடுத்ததாக நாம் பிராந்திய ராஜ்யங்களின் ஆய்வுகளை பற்றி பார்க்கலாம். முதலாக நாம் ஆய்வு செய்யக்கூடிய பிராந்திய ராஜ்யம் எது அப்படின்னா ஹைதராபாத். ஹைதராபாத்தில் உள்ள ஆசப் ஷா வகேராவுடைய நிறுவனராக அறியப்படுறது கிலீச் கான் அப்படிங்கிறவர். இவருக்கு இன்னொரு பிரபலமான ஒரு பேரும் இருக்குது, அது நிசாம் உல் முல்க் அப்படிங்கிறது தான். முதல் முறையாக தக்காணத்தில் ஒரு சுதந்திரமான மாநிலத்தை உருவாக்கணுங்கிற யோசனை ஜுல்ஃபிகர் கானால் சொல்லப்படுது. 1713 ஜுல்ஃபிகர் கான் இறந்துடுறாரு. அவர் இறக்கும் தருவாயில் அவருடைய கனவு நிறைவேறாமலே இருந்திருக்கு. முகலாய பேரரசர் முபாரஸ் கான் அப்படிங்கிறவரை தக்காணத்தின் முழு அளவிலான வைஸ்ராயாக நியமிக்கிறாரு. இதன் விளைவாக 1724 ஷேர் கேதா போர் நடைபெறுது. யாருக்கு யாருக்கும் மத்தியில் அப்படின்னா கிலீச் கான் மற்றும் முபாரஸ் கானுக்கு மத்தியில். இதில் கிலீச் கான் வெற்றி பெற்று தக்காணத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வராரு. 1725 கிலீச் கான் தக்காணத்துடைய வைஸ்ராயாக மாறும் பொழுது ஆசப் ஷா அப்படிங்கிற பட்டத்தையும் தனக்கு சூட்டிக்கிறாரு. அடுத்ததாக நாம் ஆய்வு செய்யக்கூடிய ராஜ்யம் அவுத். இந்த அவுத் ராஜ்யத்துடைய நிறுவனர் சதாத் கான் அப்படிங்கிறவர். இவருக்கு மற்றொரு சிறப்பு பெயர் இருக்குது, அது பர்கன் உல் முல்க் அப்படிங்கிறது. இவர் ஒரு ஷியா முஸ்லீம். இவர் சையத் சகோதரர்களுக்கு எதிரான சதியில் சேர்ந்தார். அதனால் இவருக்கு மன்சப்தார் பதவியும் கொடுக்கப்பட்டுச்சு. சிறிது காலம் கழித்து இவரை அரசவையிலேருந்து வெளியில் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அதனால் இவர் ஒரு சுதந்திரமான அரசுக்கு அடித்தளம் அமைக்கிறாரு. அந்த ராஜ்யம்தான் பின்னாட்களில் அவுத் ராஜ்யமாக மாறுது. நாதர் ஷா இவரிடம் ஒரு பெரிய பணத்தை கொடுக்கும்படி ரொம்பவே தொந்தரவு பண்ணிகிட்டே வந்திருக்காரு. அதன் விளைவாக இவர் தற்கொலை செய்து கொள்கிறாரு. இவரை தொடர்ந்து சஃப்தர் ஜங் அப்படிங்கிறவர் அவுதுடைய நவாபாக மாறுறாரு. அடுத்ததாக நாம் பெங்கால் ராஜ்யத்தை பற்றி ஆய்வு செய்யலாம். வங்காள ராஜ்யத்துடைய நிறுவனராக அறியப்படுறது முர்ஷித் குலிகான் அப்படிங்கிறவர். இவர் ஒரு திறமையான ஆட்சியாளர். இவருடைய காலத்தில் தான் வங்காளம் ஒரு வளமிக்க மாகாணமாக மாறுது. இவரை தொடர்ந்து 1727 சுஜாவுதீன் அப்படிங்கிறவர் வங்காளத்துடைய நவாபாக மாறுறாரு. அவரை தொடர்ந்து சர்ஃப்ராஸ் கான் அப்படிங்கிறவர் நவாபாக மாறுறாரு. 1740 அலிவர்தி கான், இவர் ஒரு பீகார் துணை ஆளுநர். இந்த அலிவர்தி கானால் ஜெரியா அப்படிங்கிற இடத்துல சர்ஃப்ராஸ் கான் கொல்லப்படுறாரு. அதை தொடர்ந்து அலிவர்தி கான் வங்காளத்துடைய புதிய நவாபாக மாறுறாரு. அடுத்ததாக நாம் ரஜபுத்திர ராஜ்யத்தை ஆய்வு செய்யலாம். இந்த ரஜபுத்திரர்கள் 18ஆம் நூற்றாண்டில் மீண்டும் சுதந்திரத்தை நிலைநாட்ட முயற்சி செய்கிறாங்க. அப்போது முகலாய ஆட்சியாளராக இருந்த முதலாம் பகதூர் ஷா 1708 அஜித் சிங்குக்கு எதிராக அணிவகுத்து வராரு. இதை அறிஞ்ச அஜித் சிங் தனக்கு உதவும்படி ஜெய்சிங் இரண்டுகிட்டையும் துர்காதாஸ் ரத்தோர்கிட்டையும் உதவி கேட்கிறாரு. அதை அவங்களும் ஒத்துக்கிறாங்க. இப்போது அஜித் சிங், இரண்டாம் ஜெய்சிங், துர்காதாஸ் ரத்தோர் இவங்க ஒரு புறமும் முதலாம் பகதூர் ஷா மறுபுறமும் இருந்து சண்டையிடுறாங்க. முதலாம் பகதூர் ஷா தன்னுடைய சாமர்த்தியத்தினால இந்த கூட்டணியை உடைக்கிறாரு. கூடவே முகலாயர்களை காப்பாற்றி கொள்கிறாரு. ஒரு காலத்தில் இந்த ரஜபுத்தர்கள் டெல்லியின் தெற்கிலிருந்து மேற்கு கடற்கரை வரையிலான முழு பகுதியிலையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்துருக்காங்க. அடுத்ததாக நாம் மைசூர் ராஜ்யத்தை பற்றி ஆய்வு செய்யலாம். இந்த மைசூர் ராஜ்யம் 18ஆம் நூற்றாண்டில் உருவாகுது. இந்த மைசூர் கிழக்கு மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு சந்திப்பில் அமைஞ்சிருக்கு. இது உடையார்களால் ஆளப்பட்டுச்சு. இந்த மைசூர் பகுதி மேலே பல சக்திகள் ஆர்வமாக இருந்தாங்க. அதனால் இந்த பகுதி ஒரு நிலையான போர்க்களமாகவே இருந்துச்சு. பல ஆண்டுக்கு பின்னர் ஹைதர் அலி இதை ஆட்சி செய்கிறாரு. அவருடைய ஆட்சியின் போது அவருக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் நிலையான ஒரு போர் இந்த பகுதியில் நடந்திருக்கு. அவரை தொடர்ந்து அவருடைய மகனான திப்பு சுல்தான் இந்த பகுதியை ஆட்சி செய்கிறாரு. அவருடைய காலத்திலையும் அவர் ஆங்கிலேயர்களோட போர் செய்கிறாரு. அடுத்ததாக நாம் கேரளா ராஜ்யத்தை பற்றி பார்க்கலாம். இந்த கேரளா ராஜ்யத்துடைய நிறுவனராக அறியப்படுறது மார்த்தண்டவர்மா அப்படிங்கிறவர். இந்த கேரளா ராஜ்யத்துடைய தலைநகரம் திருவிதாங்கூர். இந்த ராஜ்யத்துடைய எல்லையாக அறியப்படுறது கன்னியாகுமரி முதல் கொச்சி வரை. இவங்க தங்களுடைய மாநிலத்தை மேம்படுத்துறதற்காக அவங்களுடைய இராணுவத்தை மேற்கத்தியர்கள் போல ஒழுங்கமைக்கிறாங்க. நாம் அடுத்த வீடியோவில் பிற பிராந்திய இனங்களான ஜாட்ஸ், சீக்கியர்கள் மற்றும் மராத்தியர்கள் போன்றவர்களை பற்றியும் பிராந்திய மாநிலங்களின் இயல்பு மற்றும் வரம்புகளை பற்றியும் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றி.